சாதத்தில் சாம்பார், ரசம், புளிக்குழம்பு அப்படின்னு சேர்த்து சாப்பிட்ற மாதிரி இந்த துவையலையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்கும். சுவையும் அட்டகாசமாக இருக்கும். அதே போல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே நல்லது. குழந்தைங்க நிறைய ஸ்வீட் சாப்பிட்றாங்க அப்படிங்கிற சமயத்தில் இந்த தொகையல் ஃபார்மில் நம்ம கொடுத்தோம்னா நிறைய காய் உட்கொள்கிறதுக்கும் இந்த குடலில் இருக்கிற சி சிறு பூச்சி இருக்கும்ல, புழுக்களுக்கு குட்டி குட்டியாக அந்த வேர்ம்ஸ் இருக்கும்ல, அதை எல்லாமே அழிக்கக்கூடிய தன்மை இந்த காய்க்கு இருக்குது. இது என்ன காயில் செஞ்சுருக்கேன், தொகையில் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படிங்கிற டீட்டெயில் ரெசிபி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் பயன்படுத்திக்கிறது சுண்டக்காய். நம்ம தோட்டத்தில் எப்பயுமே நான் விரும்பி வளர்க்கக்கூடிய செடி வந்து sundakkai செடி. இந்த செடியில் நிறைய காய் வந்து ஈஸியாக வளர்க்கக்கூடியது, நிறைய காயும் இதில் வரும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது இதனுடைய சுவை அட்டகாசமாக இருக்கும். பிஞ்சாக இருக்கும்போது எடுத்து ஊறுகாய் போட்டுடுவோம். கொஞ்சம் முத்துனதாக இருக்கும்போது தட்டிட்டு புளிக்குழம்பு வைப்போம். இப்போ வந்து நம்ம தொகையல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நிறைய ரெசிபிஸ் ஏற்கனவே Chettinad Cook Book சேனலில் போட்டிருக்கோம். இந்த சுண்டைக்காயை வச்சு சாம்பார் பண்ணியிருக்கோம். அதே போல் இந்த சுண்டைக்காயை தட்டிட்டு புளிக்குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கோம். சுண்டக்காய் வத்தல் அது செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கும். சுண்டக்காய் வத்தல் வச்சும் நீங்கள் இந்த தொகையல் செய்யலாம். இந்த தொகையலை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுண்டைக்காய் ரொம்ப விருப்பமான ஆரோக்கியத்துக்கு உகந்தது அப்படிங்கிறனால நிறைய ரெசிபிஸ் இதை பற்றி போட்டுகிட்டே இருக்கோம், நன்மைகளையும் சொல்லிகிட்டே இருக்கோம். வாங்க ரெசிபி பார்த்துடலாம். ஒரு நூறு கிராம் அளவும் சுண்டைக்காய் எடுத்துகிட்டு பாதி பாதியாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன். தண்ணியில் சேர்த்துட்டிங்கன்னா கருத்து போகாது, சுவை மாறாமல் அப்படியே இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அல்லது ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து தோல் வச்சு கட் பண்ணிக்கோங்க. நாலஞ்சு பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு தேங்காய், ஒரு பெரிய தக்காளி, இதெல்லாம் தோல் உரித்து கட் பண்ணிவிட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்து அதையும் பொரிய விட்டுருங்க. பருப்பு நல்லா செவந்து கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் ஃப்ரெஷ்ஷான காய் சேர்க்காம வத்தல் சேர்த்து செய்கிறீங்க அப்படின்னா அந்த கடலைப்பருப்பு உளுத்தப்பருப்பு சேர்க்கும்போது வத்தலையும் ஒரு கைப்பிடி சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் பொரிச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. பூண்டை நான் கடைசியில் தான் சேர்க்க போகிறேன். அதனால் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் சேர்த்த உடனே தண்ணியை நல்லா வடிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காயும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக சுண்டைக்காய் சேர்க்குறீங்கன்னா வத்தலை ஸ்கிப் பண்ணிவிட்டு சுண்டைக்காய் சேர்த்துக்கோங்க. சுண்டைக்காய் சேர்க்கலை அப்படின்னா தாளிக்கும் போது சுண்டை வத்தலை சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்ச காய் எல்லாத்தையுமே தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துட்டு அந்த தண்ணியை இருத்துட்டு பார்த்திங்கன்னா கீழே கொஞ்சோண்டு அந்த விதைகள் இருக்கும். அந்த விதைகளுக்கு நிறைய ந மருத்துவ குணங்கள் இருக்குது. அதை வீணாக்காமல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில் அந்த காய் நல்லா வெந்து வர அளவுக்கும் வதக்கிக்கோங்க.
வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க, பூண்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அந்த காயோடு சேர்ந்து எல்லாமே நல்லா வதங்கிடணும். அப்போ தான் சுவை நல்லாயிருக்கும். காய் இதிலேயே வெந்துடும். உப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கும் புளி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு காரத்துக்கு வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் தாளிக்கும் போது சேர்த்தோன்னா மிளகாய் நிறம் மாறிடும், கருகிடுங்கிறதுனால காய் வதக்கும் போது வரமிளகாய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் அல்லது பச்சை மிளகாய். நான் ரெண்டு வரமிளகா ரெண்டு பச்சை மிளகாய் அப்படி சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்குற அளவுக்கு மிதமான தீயில எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி கொடுத்துருங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இருந்ததுன்னா அதையும் ஒரு கைப்பிடி அல்லது ரெண்டு கைப்பிடி. நிறைய தேங்காய் சேர்த்திங்கன்னா துவையலினுடைய சுவை வந்து மாறிடும். சுண்டைக்காயினுடைய சுவை கம்மியாகி தேங்காயினுடைய சுவை டாமினேட்டிங்காக வந்துடும். அதனால் ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கும் தேங்காய் சேர்த்திங்கன்னா போதுமானதாக இருக்கும். நான் இப்போ துண்டுகளாக நறுக்கினா தேங்காய் ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கேன். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்து அரைக்காதீங்க, அது சீக்கிரமாக கெட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம கெட்டியாக தொகையில் அரைச்சிட்டோன்னா சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த துவையல் வந்து சுவை ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நார்மலாக எல்லா துவையலையும் விட sundakkai thuvayalல மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறை அல்லது ரெண்டு முறையாவது இந்த sundakkai thuvayal சேர்த்துக்கோங்க. இது ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. மருத்துவ குணம் நிறைந்த இந்த sundakkai thuvayal சாதத்தில் நெய்யோ நல்லெண்ணெயோ சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். சுவை ரசிக்கலாம் வாங்க.